வணக்கம் மக்களே, welcome to Vellakovil Murugesh YouTube சேனலுங்க. நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையை நாம் நலமுடன் யாருக்கும் தொந்தரவு இல்லாமல் வாழறதுக்கு தகுந்த நல்ல கருத்துக்களை வள்ளுவர் சொன்ன குறள்களிலிருந்து தினமும் எடுத்து வீடியோவாக போட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி ஒரு சூப்பர்பான விஷயம் பார்க்க போகிறோம் நண்பாஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவதுங்க, நம்ம மக்கள் எல்லாருமே தற்போதைய காலத்தில் வந்துங்க ஒரு யாராக இருந்தாலும் கனிவாக பேசணும்னா வைங்க, யாரை வேணாலும் எடுத்துக்கங்க, யாராக இருந்தாலும் மற்றவங்க கிட்ட தெரிஞ்சவங்களோ தெரியாதவங்களோ கனிவாக அன்பாக பாசமாக பேசுனாங்கன்னா அவங்களை தேடி நிறைய நண்பர்கள் வந்து வர்றாங்க. நண்பர்களை அவங்க தக்க வச்சுக்கிறாங்க. ப்ளஸ் புதுசாக நண்பர்கள் வந்து ஆட் ஆகிக்கிறாங்க. நம்ம யூடியூப்பில் சொன்னோம்னா அதுக்கு ஓகே, ஒரு நிமிஷம் அப்படியே இருங்க, பாஸ் பண்ணுங்கள். வீடியோ கண்டினியூ பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ரெக்வஸ்ட் உங்ககிட்ட. நிறைய ஆட்ஸ் எல்லாம் விட்றாங்க, நம்மளது இன்னும் மானிட்டைசேஷனே ஆகலை. ஸோ இடையில ஒரு ஆட் மாதிரி நம்மளும் ஒரு ரெக்வஸ்ட் கொடுத்துக்குவோம் மக்கள்கிட்ட. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ, கரெக்டாக இருக்கோ கரெக்டாக இல்லையோ, என்னை வந்து உங்கள் வீட்டு பிள்ளையாக நினைத்து ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க நண்பாஸ். அது எதுக்காக அப்படின்னா, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ் ஆகுதோ இல்லையோ, யாராவது ஒருத்தங்களுக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகும். ஸோ இந்த கருத்து வந்து அவங்களுக்கு தேவைப்படலாம். ஸோ நீங்கள் ஒரு லைக் போட்டிங்கன்னா இந்த வீடியோ வந்து நூறு பேர்த்துக்கு ஷேர் ஆகும். ஒரு லைக்கினுடைய தன்மை பார்த்துக்குங்க எவ்வளோ வேலை செய்யுது அப்படின்னு. ஸோ அதுக்காக தான் லைக் போடுங்கன்னு கேட்குறது. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்களோ, ஷேர் பண்ணுறீங்களோ, கமெண்ட்ஸ் பண்ணுறீங்களோ அதெல்லாம் நோ ப்ராப்ளம். பட் ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டு விட்ருங்க இனிமேல் நம்ம வீடியோ பார்க்கும்போது. நன்றி நண்பாஸ் ஃபார் லைக்குக்கு. ஸோ எது சொல்லிகிட்டு இருந்தோம், இந்த மாதிரி கனிவாக பணிவாக மற்றவங்கக்கிட்ட சின்ன ஆளோ பெரிய ஆளோ அதெல்லாம் பார்க்காம கனிவாக பேசுகிறவங்களுக்கு வந்து நிறைய நண்பர்கள் சேர்றாங்க. நண்பர்கள் இருக்கிற நண்பர்கள் அவங்க தக்க வச்சுக்கிறாங்க. மக்கள் மத்தியில், சமுதாயத்தின் மத்தியில் அவங்க நல்ல பேரும் எடுக்கிறாங்க. ஓகேங்களா? ஆனால் யாரை பார்த்தாலும் எரிஞ்சு விழுகிறது. நண்பர்களே, கூட இருக்கிற நண்பர்கள்கிட்டயே எப்போ பார்த்தாலும் எடுத்தெறிஞ்சு பேசிக்கிறது. பட் அவங்க கூட இருக்கணுமேங்கிறதுக்காக தான் அந்த நண்பர்களே இருப்பாங்க, வேறு வழி இல்லாமல் இருப்பாங்க. அப்புறம் புதுசாக வரவங்க பார்த்தீங்கன்னா யாருமே அவங்க கூட நட்புறவாட மாட்டாங்க. என்னடா இவ இப்படி இருக்கிறா, என்னடா இவ இப்படி இருக்கிறா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அவங்கள போய் தப்பான விதமாக தான் மற்ற பக்கம் பேசுவாங்க. அவங்க கூட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிறதுக்கே ரொம்ப சங்கடப்படுவாங்க, வச்சுக்க மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி டைமில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, யாராக இருந்தாலும் சின்னால் பெரியாள் அந்த வித்தியாசமெல்லாம் இல்லாமல் யாராக இருந்தாலும் அவங்களோட நட்பு, ஒரு நல்ல நட்புடன் பேசணும், அமைதியாக பேசணும், கனிவாக பேசணும். அப்படி பேசும் பட்சத்தில் நமக்கு நிறைய நண்பர்கள் கிடைப்பாங்க, நல்ல மனிதர்கள் கிடைப்பாங்க. இருக்கிற நண்பர்கள் நாம் இழக்காமல் இருக்கலாம். ஸோ எரிஞ்சு பேசுறது, அவசரப்பட்டு பேசுறது, இந்த மாதிரி தவறான முன்னெடுப்புகளை செய்யும்போது நம்ம இருக்கிற நண்பர்களையும் இழக்க வேண்டியது வருது. புதுசாக நண்பர்களையும் பெற முடியாது. சமுதாயத்தின் மத்தியில் கெட்ட பேர் தான் உருவாகும் நண்பா. இதை வந்து வள்ளுவர் ஒரு குறளில் சொல்லியிருக்காரு. வள்ளுவர் ஒரு குறளில் சொல்லியிருக்காருன்னு நான் சொல்ல வந்தாவே அந்த குறள் மறந்து போயிடுது. நான் தான் என்ன பண்ணுறது? ஒரு நிமிஷம் இருங்க சொல்கிறேன். பகச்சொல்லி கேளிர் பிரிப்பர் நகச்சொல்லி நட்பாடல் தேற்றாதவர். அதாவதுங்க, தவறுதலாக பேசி எரிஞ்சு விழுந்து அமைதி இல்லாமல் ஒரு பொறுமை இல்லாமல் பேசி நம்மளுடைய நண்பர்களையும் பிரிச்சுருவாங்க. யார் அப்படின்னா, கனிவாக பேசி, அமைதியாக பேசி, அன்பாக பேசி நண்பர்களை கவரத் தெரியாதவங்க அப்படின்னு வள்ளுவர் இந்த குறளில் சொல்கிறாரு. ஸோ இனி வரும் காலங்களிலாவது நாம் மற்றவங்க கிட்ட யாராக இருந்தாலும் கனிவாக, அன்பாக, பண்பாக பேசி நிறைய நண்பர்களை ஈர்ப்போம், நல்ல முறையில் வாழ்வோம். நாம் வாழ்கிறது ரொம்ப கொஞ்ச நாள் தான், எவ்வளோ நாள்னாலும் நமக்கு தெரியாது. இப்போல்லாம் வயசு வித்தியாசமெல்லாம் கிடையாதுங்க, அந்த ஆண்டவன் போட்ட முடிச்சது எல்லாமே. ஸோ இருக்கும் வரை நல்ல பாசத்துடன், அன்புடன், எல்லாருடன் சமமாக பாசத்துடன் பழகி நட்பெயரை வாங்கி செல்வோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இன்றைய வீடியோவிலிருந்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். மீண்டும் நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் நண்பன் Vellakovil Murugesh. நன்றி நண்பா.